எவ்வளோ பெரிய பணக்காரங்களுங்க இறந்துட்டா மறந்துட போகிறோம், அவங்க பணம் அவங்களோட போயிட போகுது. ஆனால் இசைக்கலைஞர்கள், பாடகர்கள், ஒரு சினிமாவில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் நல்ல நல்ல இதை காமராஜர் மாதிரி இருந்தவங்க, அது மாதிரி அவங்களெல்லாம் மறக்கவே முடியாது. எம்ஜிஆர் இவங்களையெல்லாம் மறக்கவே முடியாது. எந்த காலத்துலேயும் நம்மளால் நினைவு கூர்ந்துக்கினே இருக்கிறது இருக்கிறவங்க இவங்க. இதில் நான் இதில் இதோடு சேர்ந்தவர் தான் நம்ம jayachandran. jayachandran பாட்டினாலே அதில் ஒரு உயிர் இருக்கும். அவர் கலைஞர் மட்டுமல்ல, தாங்கள் மறைந்த பின்பும் தங்களின் கலைகளின் ஊடாக உள்ளவரை ஏதோ ஒரு தருணத்தில் மக்களால் நினை நினைவு படுத்திக்கிட்டே இருக்கிற பாடல்கள் தான் அவரது. அவர் அறுபது வருஷமாக பாடல் பாடின்னு இருக்கிறாரு. மலையாள படத்தில் எஸ்பி எம்எஸ்வி பாடின பாட்டில் பனி தீராத வீடு என்ற படத்துக்கு அரசாங்க விருது பெற்றவர். அடுத்த ஆண்டு த அலைகள் என்ற படத்தில் பொன்னென்ன பூவென்ன பெண்ணே என்ற பாடல் பாடினார். தொடர்ச்சியாக இளையராஜா இசையில் ஜேசுதாஸ் எஸ்பிபி சாயலில் மனதை வருடியபடி Deva, S A Rajkumar, Rahman, G V Prakash என்று ஒரு ரவுண்டு வந்த jayachandran ரேடியோ பெட்டி தொடங்கி ஸ்மா ஸ்மார்ட் ஃபோன் வரை அமைந்திருந்த எல்லா பாடல்களிலும் இரவுகளை நீங்கள் கடக்க முடியாது என்று ரசிகர்களை கட்டி போட்டார். இப்படி இரவுகளை கட்டி போட்ட மன இறுக்கங்களை தளர்த்தி தாளாட்டிய jayachandran என்றும் மங்காத பாடல்கள் சிலவற்றை காணலாம். தாலாட்டுதே வானம், அது கமல் நடித்த படம் இல்லைங்க. தாலாட்டுதே வானம், அது மறக்கவே முடியாத பாடல். அது மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் நானே ராஜா நானே மந்திரின்ற பாடல், அதுவும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லாராலையும் எடுத்து எடுத்து பாட முடிஞ்சிச்சு. பூவை எடுத்து மாலை தொடுத்து வச்சேனே இந்த அம்மன் கோயில் கிழக்கால பாட்டு சூப்பர் ஹிட் பாட்டாக அமைஞ்சிச்சு. அது சின்ன வயசுக்குள்ளே கன்னி மனசுக்குள்ளே வண்ண கனவு வந்ததே, அப்பெண்ணின் மனதையும் சேர்ந்தே அவர் அப்படியே நம்மளை வெளிப்படுத்தியிருப்பார். சொல்லாமலே, இது மறக்கவே முடியாத பாட்டு. யார் பார்த்தது பூவே உனக்காக பாடுத்து படத்தில் அவர் பாடியிருப்பார். கண்ணே உன் முந்தாணி காதல் வலையா, உன் பார்வை குற்றால க சாரல் மழையா என்று பாடி அந்த பாடலை நம்மளால் என்றைக்குமே மறக்க முடியாது. ராஜாத்தி உன்னை காணாத நெஞ்சு எத்தனை வருஷம் எத்தனை காலம் தாண்டி வாழுற பாட்டு அது. அது அத்தை மகளோ மாமன் மகளோ அப்படின்ற பாட்டு, அது அருமையான பாட்டு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, அந்த பாட்டும் மீண்டும் ஒரு முறை அவள் காணாத வெறுமையை உணரும் விலையில் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி என்ற வேதனை பாடல் அவர் பாடின பாட்டல் பாடல் அது அவருடைய வாய்ஸே தனிங்க. ஒரு ஒரு மாதிரி அது பிபி சீனிவாஸ் குரலும் இருக்காது, எஸ்பிபி குரலும் இருக்காது. அவருடைய வாய்ஸ் வேறு வாய்ஸு.
அது முடிச்சுட்டு மாதவனுடைய வாயசைவில் அவர் பாடின ஒரு கன்னத்தில் கன்னத்தில் முத்தமிட்டால் பாடு, அது எக்ஸ்ட்ரீம்லி ஃபென்டாஸ்டிக். அது அதில் ஒரு தந்தையோடும் மகளும் சேர்த்து அந்த பாடு ஒரு தெய்வம் தந்த பூவே, அந்த பாட்டு நம்மளால் எந்த காலத்துலேயும் மறக்க முடியாது. அது வானம் முடியும் இடம் நீ தானே, காற்றை போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பில் ஊறும் உயிரே என தேற்றும் ஜெயச்சாந் ஜெயச்சந்திரனின் மரணம் மரணம் ஈன்ற ஜனனம் நீ என்று மகளே வாழ்கவென்று உருகிடுவார். கற்றாழை காட்டு வழி சி கிழக்கு சீமையில் அந்த பாட்டு மறக்க முடியுங்களாங்க? கத்தாழை காட்டு வழி கள்ளிப்பட்டு ரோட்டு வழி வண்டி கட்டி போகிறவளே வாக்கப்பட்டு போகிறவளே, அடே அப்பா நினச்சாலே இனிக்குது. அந்த அந்த வாய்ஸு அந்த வாய்ஸுடைய நயம் இருக்குது பாரு, அது ஒரு தனி தனி கலை, தனியான ஒரு வாய்ஸ் அது. அந்த வாய்ஸில் அவர் பாடின பாட்டு என் மீது வ விழுந்த மழை துளியே என்று மே மாதம் படத்தில் பாடுவார் பாருங்க. அடே அப்பா, அருமையான பாட்டு. அந்த பாடெல்லாம் பாடல் இருக்கிற வரையிலும், நான் உலகம் இருக்கிற வரையிலும் அந்த பாடல்லாம் மறைய போகிறது கிடையாது. அப்புறம் இது மாதிரி அவர் பாடல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். காலம் உள்ள வரையிலும் காற்றின் மொழியாக கானம் பாடிக்கொண்டே இருப்பான் இந்த கவிஞர். ஜெயச்சந்திரன் குரலில் உங்களுக்கு பிடித்த பாடலை கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.